அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேரோட கனவே அவங்களோட ஸ்கின் நல்லா க்ளோவிங்காக இருக்கணும்னு. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப்ஸ் தான். வெயிட் லாஸ் பண்ணாலே முதல்ல நமக்கு அடி வாங்குற இடம் நம்மளோட ஹேர் தான். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும், அதே நேரத்தில் ஹேரும் நல்லா கரு கருன்னு அடர்த்தியாக வளரணும், முடி கொட்டக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம மார்க்கெட்லேருந்து நம்ம ஆம்லா, அதாவது பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை ஒரு கூராக வாங்கிக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி, ஐம்பது இஞ்சியை வந்து இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ப்ரிசர்வேட்டிவ்க்காக ரெண்டு லெமன் ஜூஸ் அப்படியே வந்து எடுத்திருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ இதை ஃபைனாக அரைச்சிக்கோங்க, ரெண்டு மூணு பல்ஸ் போட்டி. இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமேட்டு இதை ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி வேணால் அலசி ஊற்றி இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, ஆனால் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நல்லா இதை வந்து வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதோட சக்கை நமக்கு தேவையில்லை. நமக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதோட ஜூஸ் தான் தேவை. நான் கொஞ்ச நாளாக amla juice வந்து வெளியில் வாங்கி யூஸ் பண்ணேன் ஒரு டூ மந்த்ஸ். பட் இது காஸ்ட் அதிகமாகவும் இருந்துச்சு, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லுமே எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால நான் வந்து ஓனாக இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு ஒன் மந்த் ட்ரை பண்ணிவிட்டு சூப்பராக இருந்துச்சு ரிசல்ட்டு. அதுக்கப்புறமேட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம எடுத்த அந்த ஜூஸை நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து நம்ம ஊற்றி வைக்க போகிறோம். வெளியில் வாங்கக்கூடிய அந்த ஆம்லா ஜூஸை விட இது எந்த விதத்தில் பெஸ்ட் அப்படின்னா, இதில் அந்த தேவையில்லாத அந்த ஸ்மெல்லெல்லாம் வர்றதில்ல. அதே மாதிரி இதில் ப்ரிசர்வேட்டிவ்னு நம்ம லெமன் மட்டும் தான் சேர்க்குறோம், எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கறதில்ல. ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டு குடிக்கிற டேஸ்ட் இருக்குது. அதே நேரத்தில் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு தடவை யூஸ் பண்ணால் போதும், உடனே நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இப்போ நம்ம ஊற்றி வச்சதுக்கு அப்புறமேட்டு இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் செட் பண்ணி வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகுது இது செட் ஆகணும். ஃப்ரீசரில் வைக்கும் போது இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வெளியே ஒழுகாது. ஸோ மூடி வச்சுட்டு ஓவர் நைட் விட்டுடுங்க. நெக்ஸ்ட் டே நான் மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது நல்லாவே செட் ஆகி வந்திருந்தது. இப்போ இந்த ஐஸ் க்யூபை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம வந்து லைட்டாக ஃப்ளிப் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா இதை தனித்தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் இருக்கக்கூடிய எல்லா க்யூபையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். பெரிய நெல்லிக்காயில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நம்மளால் ரெகுலராக அரைக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒன் க்யூப் நீங்கள் வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும், ஹேர் ஃபால் ஆகாது, அதுக்கு பதிலாக ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுமே பல பலன் ஆகும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் இருக்காது. இப்போ ஃப்ரீசரில் வச்சு இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை எப்படி செய்கிறது அப்படின்றத நான் பார்க்கலாம். மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் ஜஸ்ட் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க.
இதில் ஒரே ஒரு க்யூபை மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஐஸ் கட்டி கரைஞ்சாலுமே உங்களுக்கு ஹீட் அப்படியே இருக்கும். ஸோ இப்போ நான் கெட்டில் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் லைட்டாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கூட கலந்து குடிச்சிக்கலாம். உங்களுக்கு சுடுதண்ணியில் குடிக்கிறனால நிறைய பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம் வருமா அப்படின்ற பயமே வேண்டாம். ஸோ அதெல்லாம் வரவே வராது நம்ம ஹாட் வாட்டரில் குடிக்கிறனால. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான amla juice or amla tea ready ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். கசக்கும்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.